ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில சவாரோ கற்றாழை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கற்றாழை 18 மீட்டர் உயரம் வரை வளர்ந்து 200 ஆண்டுகள் வாழக்கூடியது. ஒரு மாபெரும் இனமாக காணப்படுகிறது. இதுல 25 கைகள், அதாவது ஆர்ம்ஸ் இருக்குது. இதன் பூக்கள் இரவில் பூத்து பாலைவன வௌவால்களால் மகரந்த சேர்க்கை செய்யப்படுகிறது. பூக்கள் வாடிய பிறகு ஒரு சாறு நிறைந்த பழம் உருவாகி புறாக்கள் மற்றும் பாலைவன ஆமைகள் போன்ற விலங்குகளை ஈர்க்கிறது. கற்றாழை விதைகள் விலங்குகளின் கழிவுகள் வழியாக சிதறடிக்கப்படுகின்றன. இதனால் அவை வெவ்வேறு இடங்களில் வேரூன்றப்படுகிறது. ஒவ்வொரு சவாரோ மில்லியன் கணக்கான விதைகளை உற்பத்தி செய்ய முடியும் என்றாலும் ஒரு சில கற்றாழை மட்டுமே பூக்கும் தாவரமாக இருக்கின்றன. இது சோனோரன் பாலைவனத்தில் மட்டுமே வளரும். இது தனது வாழ்க்கையின் முதல் 8 ஆண்டுகளில் 1.5 அங்குலம் மட்டுமே வளர்கின்றன. இது அமெரிக்காவின் மிகப்பெரிய கற்றாழை ஆகும். சவோரா 8 டன் வரை எடையுள்ளதாக இருக்கிறது. இது 35 ஆண்டுகள் வரை பூக்காமல் அதன் பிறகே பூக்கிறது. இதன் வேர்கள் தண்ணீரை உறிஞ்சும் அதன் திறனுக்கு பெயர் பெற்றது. இது கோடையில் சிவப்பு பழங்களை உற்பத்தி செய்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லி. ஆமாங்க, இந்த கற்றாழை வறண்ட காலநிலைக்கு ஏற்றாற்போல் தண்ணீரை சேமித்து அந்த தண்ணீர் குறைபாடே இல்லாமல் தவிர்க்கிறது மட்டுமல்லாமல் அருமையான பூக்களையும் பழங்களையும் கொடுத்து வறண்ட இடத்தில் இருந்தாலும் தனக்குரிய தண்ணீரை மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் தண்ணீரை கொடுக்கிற ஒரு நல்ல தாவரமாக செயல்படுவதைப் போல நாமும் நமக்கு வசன பஞ்சம் வரும் காலத்திற்கு முன்பதாகவே அதை சேமித்து வைத்து பலன் பெறுவோம், மற்றவர்களுக்கும் பயன்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.